மின் கட்டண உயர்வை முதலமைச்சர் ரத்து செய்ய வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். மின் கட்டண உயர்வை முதலமைச்சர் ரத்து செய்ய வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார்.
முதலமைச்சர் தலைமை ஏற்றிருக்காரா? இல்ல, இன்னைக்கு காலையில முதலமைச்சர் ஏத்திருக்காரா? அதான் அதான் இது இது நேத்து என்னுடைய கோரிக்கையா இருந்தது. ஏன்னா இது வந்து முக்கியமான பிரச்சனை, காவிரி பிரச்சனை. காவிரி என்பது தமிழ்நாட்டினுடைய உயிர்நாடி பிரச்சனை. தமிழ்நாட்டில் உள்ள ஏழே முக்கால் கோடி மக்களில் நான்கு கோடி மக்கள் காவிரியை நம்பியிருக்கின்றார்கள். குறிப்பா சென்னை மக்களும் காவிரியை நம்பியிருக்கின்றோம். இப்படி அப்படிப்பட்ட காவிரி பிரச்சனையில் முதலமைச்சர் தலைமையில் தான் இந்த கூட்டம் நடக்க வேண்டும் என்று நேற்று நான் குரல் கொடுத்தேன். அதே போன்று இன்று முதலமைச்சர் தலைமை நடக்கிறது. ஆனால் காரணம், கர்நாடகாவில அங்கே தண்ணீர் நமக்கு கொடுக்க கூடாது என்று கர்நாடகா முதலமைச்சர் தலைமையில் ஒரு பெரிய கூட்டத்தை நடத்தினார்கள். தண்ணி நமக்கு கொடுக்க கூடாது, முடிவாக எட்டாயிரம் கனஅடி தண்ணி தான் கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்தார்கள். ஆனால் காவிரி ஒழுங்கு ஒழுங்கு முறை முறை ஆணையம் வந்து தமிழ்நாட்டிற்கு ஒரு நாளைக்கு பதினோராயிரத்தி ஐநூறு, அதாவது ஒரு நாளைக்கு பதினோராயிரத்தி ஐநூறு கனஅடி கொடுக்கணும். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு டிஎம்சி கொடுக்கணும். கர்நாடக அணையில நேற்று இரவு நிலவரப்படி எழுபத்தி எட்டு டிஎம்சி நீர் இருக்கிறது. கர்நாடக அணையுடைய மொத்த கொள்ளளவு நூத்தி ஐந்து டிஎம்சி. அதாவது பெரிய அணைகள், சின்ன சின்ன அணைகள்லாம் இன்னொரு பத்து டிஎம்சி கூடுதலா இருக்கு. அங்கே கர்நாடகாவில் ஒரு நாளைக்கு மூணே கால் டிஎம்சி நீர் வரப்பு இருக்கிறது, நீர் வரத்து இருக்கிறது. அதாவது அத்துணை அணைகளிலும் நீர் வந்து வரத்து வந்து மூணே கால் டிஎம்சி. ஆனா நமக்கு கொடுக்க வேண்டியது ஒரு டிஎம்சி ஒரு நாளைக்கு கொடுக்கணும்னு ஆணையம் வந்து தீர்ப்பு வழங்கியது. ஆனால் அதை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இது சம்பந்தமா முதலமைச்சர் தலைமையில் இன்னைக்கு கூட்டம் நடக்கிறது. கூட்டத்தில் உச்சநீதிமன்றம் சென்று இதற்கு ஒரு தீர்வு நாம் பெற வேண்டும். ஏன்னா தொடர்ந்து இப்படியே போயிட்டு இருக்கிறாங்க. இன்னொன்னு, இப்ப தென்மேற்கு பருவம் இருக்கு. தென்மேற்கு பருவத்துல மழை நிறைய வந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு ஒரு வாரத்துல கர்நாடக அணைகள்லாம் நிரம்பிடும். அப்போ அந்த உபரி நீரை நம்ம கொடுக்க போறாங்க. நாங்க தண்ணி கொடுத்துட்டோம்னு சொல்ல போறாங்க. இதுதான் ஆண்டுதோறும் நாடகம் நடந்துட்டு இருக்கு. தமிழக அரசு அமைதியா இருந்துட்டு ஏதோ பேசுறோம், அங்க போறோம் இங்க போறோம்னு அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும்.
மின் கட்டண உயர்வு ஆண்டுக்கு வந்து பதினையாயிரம் கட்டக்கூடிய சூழல் ஏற்படும் சொல்லியிருந்தீங்க.
அதான் ஏய், இரு, நம்ம இரு. இப்போ இப்போ தமிழ்நாட்டில் வந்து நேற்று ஒரு அறிவிப்பு, தமிழ்நாட்டில் வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கு நாலு புள்ளி எட்டு மூன்று விழுக்காடு மின் கட்டண உயர்வை அறிவித்தார்கள். இது கடுமையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். இது மிகப்பெரிய ஒரு மோசடியாக நாங்கள் பார்க்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே மின் கட்டண உயர்வு நடத்தினார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே உயர்த்தினார்கள். இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நடத்தி உயர்த்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இந்த இரண்டரை ஆண்டுகளில் மூன்று முறை மின்கட்டண உயர்வை உயர்த்திருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உயர்த்திய நேரத்திலே ஆண்டுதோறும் தமிழ்நாடு அரசுக்கு முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு கோடி வருமானம் வருவாய் வருவாய். இப்போ இந்த மின்கட்டண உயர்வால் ஆறாயிரம் கோடி இந்த ஆண்டிற்கு வருவாய். ஆனால் இன்றைய சூழலில் அடித்தள மக்கள், ஏழை மக்கள், எளிய மக்கள், சாதாரண மக்கள், நடுத்தர மக்கள் எல்லாம் இன்னைக்கு வாழ்வாதாரம் கிடையாது, வேலை வாய்ப்பு கிடையாது, வருமானம் கிடையாது. கொரோனா பிறகு அவருடைய ஊதியம் எல்லாம் குறைஞ்சிடுச்சு, வேலை வாய்ப்பு இல்லை, விலைவாசி எல்லாத்தையும் உயர்த்திட்டாங்க. அதுக்கு பிறகும் மின் கட்டணத்தை உயர்த்துவது இது தமிழக மக்களுக்கு தமிழக அரசு செய்கின்ற பெரிய துரோகமா நான் பார்க்கிறேன். திமுக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு எவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். இதே முதலமைச்சர் சொன்னார், மின் கட்டணம் வந்து ஷாக் அடிக்குதுன்னு. ஏன் இப்ப அடிக்காத ஷாக்கு? அதாவது இப்போ முதலமைச்சர் தலைமை ஏற்றிருக்காரா? இல்ல, இன்னைக்கு காலையில முதலமைச்சர் ஏத்திருக்காரா? அதான் அதான் இது இது நேற்று என்னுடைய கோரிக்கையா இருந்தது. ஏன்னா இது வந்து முக்கியமான பிரச்சனை, காவிரி பிரச்சனை. காவிரி என்பது தமிழ்நாட்டினுடைய உயிர்நாடி பிரச்சனை. தமிழ்நாட்டில் உள்ள ஏழே முக்கால் கோடி மக்களில் நான்கு கோடி மக்கள் காவிரியை நம்பியிருக்கின்றார்கள். குறிப்பா சென்னை மக்களும் காவிரியை நம்பியிருக்கின்றோம். இப்படி.